அனைவருக்கும் அன்பான வணக்கம். சங்ககால இலக்கியங்கள் பற்றி பேசுவோம் என்ற ஒரு புதிய நிகழ்ச்சியை உருவாக்கி எதிலும் புதுமைகள் புகுத்தும் புதுமைகள் செய்து வரும் மதிப்பிற்குரிய தமிழ்ச்சங்க தலைவர் ஐயா திரு க நடராஜன் அவர்களுக்கு எனது நன்றி கலந்த வணக்கங்கள். நான் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருப்பது தமிழ் சமூகத்துக்கே உரித்தான பாரத நாட்டில் மட்டுமல்ல பார் முழுதும் தமிழர்களுக்கு பெருமையை பெற்றுத்தரும் உயர்ந்த பண்பாடாக விளங்கும் விருந்தோம்பல் பற்றி. விருந்தோம்பல் என்பது நமது இரத்தத்தில், உடலில் உள்ள அணுவில், ஏன் உயிரில் கலந்திருக்கும் அற்புதமான நற்குணங்களில் ஒன்று. நகரமோ கிராமமோ, நமக்கு தெரிந்தவரோ தெரியாதவரோ யாராக இருந்தாலும் நம்மை தேடி நம் இல்லங்களை நாடி வருவோர்க்கு நாம் காட்டும் அன்பு. நமக்கு உணவு இல்லை என்றாலும் விருந்தினரை சாப்பிட வைத்து அழகு பார்த்து அவர்களை நன்றாக உபசரித்து நாம் அடையும் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. விருந்தோம்பல் என்பது தமிழர்களிடமிருந்து பிரிக்க முடியாத ஒரு உயர்ந்த குணம். விருந்தோம்பல் பற்றி தெய்வப்புலவர் ஐயன் திருவள்ளுவர் நமக்காக பத்து குறள்கள் தந்திருக்கிறார். அதில் விருந்தோம்பல் எப்படி இருக்க வேண்டும், விருந்தோம்பல் எப்படி இருக்கக்கூடாது என்று இருக்கிறது. விருந்தோம்பல் எப்படி இருக்க வேண்டும் என்று இரண்டு குறள்களை, எனக்கு பிடித்த குறள்களை நான் தேர்வு செய்துள்ளேன். அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தல் பொருட்டு. இல்லறத்தை போற்றி வாழ்வது விருந்தினரை வரவேற்று அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காகவே. நம்ம வாழறதே விருந்தினரை வந்து வரவேற்று அவர்களுக்கு மகிழ்விக்க தான் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் எண்பத்தி ஒன்றாவது குறளில் சொல்றார். அடுத்து எண்பத்தி நாலாவது குறள், அகன்மகர்ந்து செய்யால் உறையும் முகநமர்ந்து நல்விருந்து ஓம்புவானில். மன மகிழ்ச்சியை முக மலர்ச்சியால் காட்டி விருந்தினரை வரவேற்பவர் வீட்டில் அமர்ந்து செல்வம் என்னும் திருமகள் வாழ்வாள். செல்வம் என்ற திருமகள் வந்து யாரெல்லாம் விருந்தினரை வந்து வரவேற்று இன்புற செய்கிறாங்களோ அவங்க வீட்டில் வந்து அவள் நிரந்தரமாக தங்குவாள். இதுதான் விருந்தினர் எப்படி வரவேற்கிறது என்ற இரண்டு குறள்கள். விருந்தினரை எப்படி வரவேற்கக்கூடாது என்பதற்கு இரண்டு குறள்கள். அதில் வந்து எண்பத்தி ரெண்டாவது குறள், விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தனினும் வேண்டற் பாற்றன்று. விருந்தினராக வந்தவரை வெளியே விட்டுவிட்டு சாகாத மருந்தாக இருக்கும் அமிர்தமாக இருந்தால் கூட அதனை தான் மட்டுமே உண்பது விரும்பத்தக்க பண்பு அல்ல. விருந்தினருக்கு கொடுத்துட்டு தான் நம்ம சாப்பிடணும். இன்னொரு குறளில் சொல்றாரு, தொண்ணூறாவது குறள், மோப்ப குழையும் அனிச்சம் முகம் திரிந்து நோக்க குழையும் விருந்து. அனிச்ச மலர் என்பது முகர்ந்தவுடன் வாடிவிடக்கூடியது. அதுபோல சற்று முகங்கோணி விருந்தினரை வரவேற்றோம்னா விருந்தினர் முகம் வாடிவிடும். இது வந்து விருந்தோம்பல்ல வந்து நம்ம செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த காலத்திலும் இந்த காலத்திலும் எந்த காலத்திலும் இனம், மொழி, மதம் அனைத்தையும் கடந்து புதுமறையாய் விளங்கும் திருக்குறளை தந்த தெய்வ புலவருக்கு நன்றி கூறி, உலக மொழிகளுக்கெல்லாம் தாயான தமிழ் மொழியின் பொக்கிஷமாக இருக்கும் சங்க இலக்கியங்களை படைத்த அனைத்து புலவர்களுக்கும், தமிழ் மொழிக்காக சேவையாற்றிய சேவையாற்றி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி இந்த தருணத்தில் இன்னும் என்னுடைய நிகழ்ச்சி இது உரையை தொடங்குறேன். ஓமை சொல்லும்போது சில வந்து சங்க இலக்கியத்தில் அந்த நிகழ்வு மட்டும் நான் சொல்கிறேன், பாடல் நினைவுகள் இல்லை. காதலன் காதலி சந்திக்கிறாங்க. காதலன் வந்து காதலியை தேடி அவங்க வீட்டுக்கு வரான். காதலனும் காதலியும் ஒரு மரத்து பக்கத்தில் வந்து நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அது காதல் மொழி தானே பேசுவாங்க. அப்படி பேசும்போது காதலி என்ன சொல்கிறா, இந்த இடத்துல பேச வேணாம், நம்ம கொஞ்சம் மரவாக போய் பேசலாம் அப்படின்றா. அதுக்கு காதல் நீங்கள் தான் யாருமே இல்லையே, ஏன் நம்ம போய் மரவாக பேசணும்? அது காதலி என்ன சொல்கிறா, இங்கே இருக்குது இல்லை இந்த மரம், அது என்னுடைய தங்கை மாதிரி. நான் ஒரு நாலைந்து வயது இருக்கும்போது என்னுடைய தகப்பனார் அதை பெற்றோர்கள் இந்த மரத்தை வச்சுருக்காங்க, அதை நான் வந்து ஒரு தங்கை மாதிரி பாவிக்கிறேன். அதனால் அந்த மரத்தை கூட வந்து கூட பிறந்த உடன் பிறப்பு போல பாவிப்பது தான் தமிழர்களுடைய பண்பு. பாருங்கள் எவ்வளோ பெரிய உண்மையை எப்படி சொல்கிறான் பாருங்க. ஒரு படை, அதான் படைப்பாளியோட இது தெரியுது. இதே நாம் நம்ம கூட உணர்ந்திருக்கோம். நான் கூட எங்கள் வீட்டில் வந்து ஒரு லேண்டு இருந்தது, ஒரு மூணு ஏக்கரு. அந்த இது சுற்றி எல்லா சுற்றி வந்து பனை மரங்க நிறைய இருந்தது. அப்போது நான் வந்து சின்ன பையன், டென்த்தோ இல்லை நைன்த்தோ டென்த்தோ படிச்சுட்டு இருந்தேன். பனை மரங்களை, அந்த ஆண் மரங்களை வந்து விற்றுடுவாங்க, விற்று ஏதாவது காசுக்காக இது பண்ணுவாங்க. அப்போது அப்பா வந்து ஊரில் இருக்கார், மரம் வெட்டுறதுக்கு ஆளுங்க வந்துட்டாங்க.
எல்லாம் வந்து வெட்ட வராங்க. நான் அந்த இடத்துல இருக்கேன், இல்லை லேண்டில் இருக்கேன். அப்போ ஒரு பெண்மரம், அழகான பெண்மரம், அதில் வந்து அந்த நுங்கு வந்து அருமையாக இருக்கும். அது மாதிரி நுங்கு நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அந்த மரத்தை வெட்ட வராங்க. நான் போய் சொன்னேன், இந்த மரத்தை வெட்டாதீங்க, இது இல்லை இல்லை உங்கள் அப்பா இதை தான் வெட்டிக்க சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஏமாற்றி வெட்டிட்டாங்க அந்த மரத்தை. அந்த மரத்தை வெட்டினதுலேருந்து எனக்கு நுங்கு சாப்பிட்ற ஆசையே போயிடுச்சு. அந்த மரத்து மேலே உள்ள அன்பு, இந்த காதல், அதுதான் இந்த சங்க இலக்கியத்துக்கு இந்த மரத்தை சொல்லும்போது என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு இது சம்பவம் நினைவுக்கு வருது. கம்பராமாயணத்துலேருந்து ஒரு ஒரு சில இது நான் சொல்கிறேன். அதாவது வந்து ஒரு பெண்கள் நடந்து போகிறத அன்னம் போல் நடந்து போகிறாங்க அப்படின்னு ஓமையாக நம்ம பாட்டில் நிறைய பாட்டு இருக்கும். அன்னம் போல் நட நடந்து அந்த பாட்டு கூட இருக்குது. ஆனால் அங்கே கம்பர் நான் சொல்கிறார் தெரியுமா, கோதாவரி ஆற்றில் இது சீதை வந்து நடந்து போகிறா. அவள் நடந்து போகிற அழகை பார்த்து அங்கே இருக்கிற அன்னம், ஆற்றோரமாக இருக்க அன்னம் சீதையை மாதிரி நடந்து போகுதான். இது மாதிரி ஒரு உவமை சொல்ல முடியுமா? கம்பர் இப்படி சொல்கிறாரு. இன்னொரு இடத்துல சொல்கிறாரு, சூர்பனகை வந்து ராமன் கிட்ட ராமனுடைய அழகில் மயங்கி அவனை காதலிக்க சொல்கிறா. அப்புறம் அந்த இடத்துல ஒரு சம்பவம் நடந்து லக்ஷ்மண் வந்து அவருடைய மூக்கை அறுத்துறார். அப்போ அவ கோபமாக திரும்பி போகிறா. திரும்பி போகும்போது அவர் என்ன ஓமை வைக்கிறார் பாருங்களா. கதிரவன் ஆதவன் வந்து மேற்கில் அந்த சூரிய பிழம்பு செங்கதிர் செங்கதிராக இருக்குமா, செப்போட சிகப்பாக இருக்கும் பாருங்க. அது வந்து இவ வேகமாக கோபத்தோட போகிறா, கோப கனலோட. அந்த சூரியன் வந்து மேற்கில் வந்து மறையுது. எப்படி கொண்டு அந்த ஓமையை சேர்க்கிறார் பாருங்க. அது மாதிரி நிறைய ஓமைகள் இருக்குது. நேரம் இல்லாததால் இதோட என்னுடைய நிகழ்ச்சியை நான் என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறேன். இங்கே இந்த ஏற்பா இது சிறப்பாக ஏற்பாடு செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் முதல்ல தலைவர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா அவர் வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் வந்து அவர் நமக்கே தெரியும் தமிழ் சங்கத்தை எப்படி எந்த அளவுக்கு அவர் மேலே எடுத்துகிட்டு போகிறாருன்னு. புதுமைகள், நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், புதுமைகளையும் புதியவர்களையும் அறிமுகப்படுத்தி தமிழ்ச்சங்கத்தை மேன்மேலும் வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்லும் மதிப்பிற்குரிய தமிழ்ச்சங்க தலைவர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அடுத்து தமிழ்ச்சங்க நிர்வாகிகள் மற்றும் தமிழ் பேச்சாளர்கள், இவ்விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த ஒளி ஒளி அமைத்து கொடுத்த நண்பர்கள், நமக்கு தேநீர் மற்ற இதுவெல்லாம் கொடுத்தாங்க. அவங்க எல்லாம் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். இத்துடன் இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.